கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். எரேமியா 31வது அதிகாரம் 9வது வசனம். அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன். ஆமென். இந்த நாளிலே தேவன் நல்ல ஒரு வார்த்தை தந்திருக்கிறார், உங்களை வழி நடத்துவேன். அவர் வழி நடத்தும் போது நம்முடைய பாதை தவறி போவதில்லை. அவர் நம்மை நேராய் நடத்துகிற நல்ல தகப்பன். காலை வேளையில அநேகர் அநேக விதமாய் ஜெபிக்கிறது உண்டு. பேரளவிலே ஜெபிக்கிறவர்கள் உண்டு. காலையில் எழுந்தால் ஜெபிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறவர்கள் உண்டு. தங்களுடைய தேவைகளுக்காக ஜெபிக்கிறவர்கள் உண்டு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறவர்கள் உண்டு. கண்ணீரோடும் அழுகையோடும் ஜெபிக்கிறவர்களும் உண்டு. கண்ணீரோடும் அழுகையோடும் தங்கள் தேவைகளுக்காக, தங்கள் வீட்டின் ரட்சிப்புக்காக, தங்கள் வழி நடத்துதலுக்காக திகைத்து போய் என்ன செய்வதென்று தெரியாமல் நிற்கிற இடத்திலே ஆண்டவரே எங்களை வழி நடத்தும் என்று விண்ணப்பங்களோடு, ஆண்டவரே எங்களை கைவிடாதிரியும், ஆண்டவரே எங்களை வழி நடத்தும் என்று விண்ணப்பங்களோடு ஜெபிக்கிற பிள்ளைகளை தேவன் நிச்சயமாய் நேராய் வழி நடத்துவார். உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் உண்டாகும், உங்களுடைய விண்ணப்பத்துக்கு பதில் உண்டாகும். அவருடைய வசனம் சொல்லுகிறது, யார் அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் அவரிடத்திலே வருகிறார்களோ அவர்களை நேராக நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்களை வழி நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளிலே நீங்கள் செய்வதறியாமல், போக வேண்டிய பாதை தெரியாமல் ஒருவேளை கண்ணீரோடும் அழுகையோடும் காணப்படுகிறீர்களா? நிச்சயம் காத்திருந்து ஏறெடுக்கிற அந்த விண்ணப்பத்துக்கும், காத்திருந்து ஜெபிக்கிற அந்த ஜெபத்துக்கும், நீங்கள் சிந்துகிற அந்த கண்ணீருக்கும், நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த காத்திருக்கிற ஒவ்வொரு நிமிடங்களுக்கும் தேவன் ஒரு விலையை வைத்திருக்கிறார். அந்த விலை வீணாய் போகிறதில்ல. நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு நிச்சயம் தேவன் உங்களுக்கு பதில் தருவார். தந்து நீங்கள் சென்றடைய வேண்டிய இடத்துல அவர் உங்களை கூட்டிக் கொண்டு சேர்ப்பார். அவர்களை வழி நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். வழி நடத்தும் போது அந்த வழியில் போகும்போது அநேக ஆபத்துகள் உண்டாகும், அநேக சறுக்கல்கள் உண்டாகும், அநேக திண்டாட்டம் உண்டாகும், அநேக விதமான நடுக்கங்கள் உண்டாகும். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கும் போது என்னதான் பிரச்சனை வந்தாலும், என்னதான் வீழ்ச்சி வந்தாலும், என்னதான் தள்ளாட்டம் வந்தாலும், என்னதான் தடுமாற்றம் வந்தாலும் அவர் நம்மை இறுக்கமாய் பிடித்துக் கொள்வார். அவர் நம்மை நெருக்கமாய் பிடித்துக் கொள்வார். அவர் நம்மை அவரோடு சேர்த்து பிடித்துக் கொள்வார். அவர் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் நம்மை நேராய் வழி நடத்துகிற நல்ல கர்த்தர், நமக்கு வழியை ஆயத்தப்படுத்துகிற நல்ல கர்த்தராய் காணப்படுகிறார். உங்களுடைய கண்ணீரும் உங்களுடைய அழுகையும் உங்களுடைய விண்ணப்பங்களுக்கும் தேவன் பதில் தருவார். நிச்சயம் தேவன் உங்களுக்கு ஒரு வழியை தருவார். சாத்தான் எத்தனை வழிகளை அடைத்தாலும், சாத்தான் உங்களுடைய ஆசீர்வாதங்களை அடைத்தாலும், சாத்தான் உங்களுடைய மகிழ்ச்சிகளை கட்டுப்படுத்தினாலும், சாத்தான் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற நன்மைகளை எடுத்து போட்டாலும், தேவன் உங்களை மீண்டும் நீங்கள் சென்றடைய வேண்டிய நன்மையான பாதையிலே, சென்றடைய வேண்டிய ஆசீர்வாதமான பாதையிலே, சென்றடைய வேண்டிய மகிழ்ச்சி என்னும் பாதையிலே அவர் உங்களை கூட்டிக் கொண்டு சேர்ப்பார். அவர் உங்களை நேராய் நடத்துகிற தேவன். அவர் உங்களை குறுக்காய் நடத்துகிறவர் அல்ல, கஷ்டத்தின் பாதையிலே நடத்துகிறவர் அல்ல. ஒருவேளை அப்படிப்பட்ட பாதையிலே நீங்கள் சென்று கொண்டிருந்தாலும் நிச்சயம் தேவன் உங்களை கைவிட மாட்டார். நிச்சயம் தேவன் உங்களை மறந்து போக மாட்டார். உங்கள் கரத்தை அவர் பிடித்திருக்கிறார். அவர் வழி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். நிச்சயம் உங்களை வழி நடத்தி போக வேண்டிய இடத்துல அவர் சேர்ப்பார். உங்களுடைய அழுகைக்கும் கண்ணீருக்கும் பதில் உண்டாகும். கண்ணீரோடு, கவலையோடு, கஷ்டத்தோடு ஒருவேளை இந்த நேரத்தில் நீங்கள் காணப்பட்டால் உங்களுடைய கரத்தை தேவன் பிடித்திருக்கிறார். அவர் உங்களை வழி நடத்துவார். கலங்காதிருங்கள், சந்தோஷமாய் காணப்படுங்கள். உங்களுடைய கரம் ஆண்டவருடைய கரத்துக்குள்ளாய் காணப்படுகிறது. அவர் உங்களை சகலத்தையும் நன்மையாய் மாற்றி சகலத்தின் நன்மையின் வழியாய் உங்களை நடத்தி கொண்டு போவார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள்.